தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஏர்போர்ட் மூர்த்தியை வாழ்த்தி அண்ணன் சீமான், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, இன்றைய நாள் புரட்சி தமிழக கட்சி பறையர் பேரவைத் தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய பிறந்த நாளுங்க. இன்றைய நாள் அண்ணன் சீமான் அவர்கள் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வாழ்த்தி தனது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காருங்க. முக்கியமாக அதில் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, புரட்சி தமிழகம் கட்சி பறையர் பேரவைத் தலைவர் என் பேரன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் என்று தனது வாழ்த்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. அதே போல் பல நூற்றாண்டுகளாக அடக்கி ஒடுக்கப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்ட ஆதி தமிழ்குடி மக்களின் உரிமை மீட்சிக்கும் அதன் உண்மையான எழுச்சிக்கும் தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுப்பது ஒன்றே தீர்வென்று முன்னின்று களமாடி வரும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இன்னும் பல ஆண்டுகள் நலமோடு வாழ்ந்து பொது தொண்டு புரிந்திட என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் என்று இந்த வாழ்த்துச் செய்தியில் அண்ணன் சீமான் அவர்கள் வாழ்த்தி பதிவு பண்ணியிருக்காருங்க. முக்கியமாக இந்த தகவலை உங்களோட தெரியப்படுத்தணும் என்பதற்காக தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.